வங்காளதேசத்தில் மாணவர் போராட்டம் என்கிற பெயரிலே அங்கே பெரும் வன்முறை நடந்தது. வங்கதேசத்தினுடைய அதிபர் ஷேக் ஹசீனா அங்கே இருந்து தப்பி வந்து இந்தியாவிலே அடைக்கலமாகி இருக்கிறார். அங்கே புதிய அரசு முகமது யூனுஸ் தலைமையிலே அமைந்திருக்கிறது. ஆனாலும் போராட்டம் என்கிற பெயரிலே கோயில்கள் இடிக்கப்படுகின்றன. இஸ்கான் கோயில் எரிக்கப்பட்டது. தினசரி ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு உணவு கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த கோயில் எரிக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே கிராம பகுதிகளிலே இந்துக்களுடைய கோயில்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறது. இந்து பெண்கள் கடத்தப்படுகிறார்கள். அவர்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அந்த வீடியோ காட்சிகளை எல்லாம் பார்க்கிற பொழுது நெஞ்சம் பதைக்கிறது. நம்முடைய புனித நூல் பகவத்கீதையை எரிக்கிறார்கள். தொடர்ந்து வன்முறை இந்துக்களுக்கு எதிராக நீடித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்தியா கண்டனம் தெரிவிக்கின்ற அந்த நிலையோடு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. சர்வதேச அளவிலே இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள், ஐக்கிய நாடுகள் சபை போன்றவை இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், சிறுபான்மையினர் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கண்டன குரலோடு நிறுத்திவிட்டார்கள். ஆனால் அங்கே கலவரம் நின்றபாடில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே இந்திரா காந்தி அம்மார் அவர்கள் பாகிஸ்தான் வங்கதேசத்தை கொடுமைப்படுத்திய பொழுது நம்முடைய ராணுவம் சென்று வங்கதேசத்திலே ஒரு புதிய நாட்டை வங்கதேச மக்களுக்காக உருவாக்கி கொடுத்தது. அந்த நாட்டை அவர்கள் முஸ்லீம் நாடு என்று அறிவித்துக் கொண்டார்கள். அப்பொழுது இருபத்தி ஆறு சதவீதம் இந்துக்கள் இருந்தார்கள். இன்றைக்கு வெறும் ஏழு சதவீதம் தான் இந்துக்கள். அந்த ஏழு சதவீத இந்துக்களும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிட்டிஷ் இந்தியா வங்காள மாகாணம். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலே பிரிட்டிஷ்காரன் முஸ்லீம் வங்காளம் இந்து வங்காளம் என்று இரண்டாக பிரித்தான். நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து போராடி மீண்டும் அந்த வங்காளம் இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே முஸ்லீம் லீக் முகமது அலி ஜின்னா வங்காள மாகாணத்திலே முஸ்லீம் லீக் ஆட்சி அமைந்தது. இந்துக்கள் விரட்டியடிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே முஸ்லீம் லீக் நேரடி நடவடிக்கை அறிவித்து தனி பாகிஸ்தான் வங்காளத்தில் பாதி டாக்காவை தலைநகராக கொண்டு பாகிஸ்தானாக அமைந்தது. அப்பொழுதும் இந்துக்கள் கோடிக்கணக்கான பேர் அகதிகளாக விரட்டியடிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பாகிஸ்தானுடைய துன்புறுத்தலுக்கு அஞ்சி முஜிபுர் ரஹ்மான் தலைமையில முக்தி வாகினி இயக்கத்தை நம்முடைய இந்திய ராணுவம் சப்போர்ட் செஞ்சு அங்க ஒரு நாட்டையே உருவாக்கி கொடுத்தோம். அதையும் அவங்க முஸ்லீம் நாடா அறிவிச்சுட்டாங்க. எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு எழுபத்தி ஐந்திலே ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி முஜிபுர் ரஹ்மானை சுட்டுக் கொன்றுவிட்டு அங்கே மீண்டும் ராணுவ ஆட்சி. ஒவ்வொரு முறை ஆட்சி மாற்றம் வருகிற பொழுதும் அங்கே இந்துக்கள் கொல்லப்படுகிறார்கள். ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்களிலே ஒன்றாக இருந்த டாக்கா அந்த கோயில் பல முறை தாக்கேஸ்வரி அம்மன் கோயில் தாக்கப்பட்டது. சுவாமி விவேகானந்தருடைய ஊர், குருதேவர் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஊர், அரவிந்தர், வந்தே மாதரம் எங்கே இருந்து வந்தது? வங்காளத்திலே இருந்து வந்தது. சுதந்திர போராட்டம் வங்காளத்திலே இருந்து திரும்பிய திரு துவங்கியது. இந்திய தேசியம், இந்திய தேசிய இயக்கம், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எல்லோரும் வங்க மாநிலத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இந்துக்களை காப்பாற்ற முடியவில்லை. இன்றைக்கு அந்த வங்கதேசத்திலே இந்துக்கள் படக்கூடிய வேதனை, அங்கே ஒரு இன அழிப்பு, இந்து இன அழிப்பு, கோயில் இடிப்பு, பெண்கள் கற்பழிப்பு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசு தூதரக ரீதியாக சில முயற்சிகளை அங்கே பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு மேற்கொள்கிறார்களே ஒழிய, ஐநா சபை, சர்வதேச மனித உரிமை அமைப்புகள், சர்வதேச அளவிலே இருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்கள் யாருமே எல்லாம் எங்க குரல் கொடுக்கிறாங்க? காசால பாலஸ்தீன முஸ்லீம்களுக்கு குரல் கொடுக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சியுமே சேவ் சிரியா, சிரியாவுக்கு குரல் கொடுக்கிறான் இல்லைங்களா? ஏன் இப்ப சேவ் பங்களாதேஷ் யாரும் ஏன் குரல் கொடுக்காம இருக்கீங்க? இப்படியான ஒரு துர்பாகியமான நிலை இருக்கின்ற பொழுது இந்திய அரசாங்கம், கிரிக்கெட் வாரியம் வங்காளதேசத்தோடு கிரிக்கெட் விளையாட்டு நடத்துவது என்பது அதை விட வெட்ககரமான விஷயம் வேறு எதுவும் கிடையாது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை வந்தது. இலங்கை இங்கே வந்து கிரிக்கெட் விளையாட முடியவில்லை. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இங்கே பிரச்சனை வந்தது. இந்த மண்ணில் பாகிஸ்தான் கிரிக்கெட் விளையாட்டு கூடாது என்று பால் தாக்கரே அறிவித்தார். அதே போல கிரிக்கெட் விளையாட முடியவில்லை. அதே போலத்தான் நாங்கள் மத்திய அரசாங்கத்திற்கும் சொல்லுகிறோம், கிரிக்கெட் வாரியத்திற்கும் சொல்லுகிறோம், ஐநா சபைக்கும் சொல்லுகிறோம். எங்களுடைய மக்கள் அங்கே செத்து மடிகிறார்கள், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் அங்கே பாதிக்கப்படுகிறார்கள், இன அழிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதைப் போல இந்த கிரிக்கெட் விளையாட்டு போட்டி ஒரு டெஸ்ட் தொடர், எல்லா வீரர்களும் வந்துட்டாங்க. நீங்க இன்னும் சொல்ல போனா வங்கதேச கிரிக்கெட் அணியில வங்காளி இந்துவும் இருக்கான். அந்த லிண்டன் தாஸ்ங்கிற இந்துவோட வீட்டை போய் எரிக்கிறான். வங்கதேசத்துல அரசு அதிகாரிகளாக பணியாற்றக்கூடிய இந்துக்களை எல்லாம் போய் கட்டாயமா ராஜினாமா எழுதி வாங்குறான். வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அவங்க கிரிக்கெட் துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் அங்கே அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். ஆனா வங்கதேச கிரிக்கெட் அணி எதுவோ அங்க என்னுமே நடக்காதபடி இங்க வந்து இந்தியாவோட கிரிக்கெட் விளையாடுறதுங்கிறது எந்த வகையில நியாயம்?
எனவே அப்பவும் பாருங்க, இப்ப புதுசா வந்திருக்கிறாரு முகமது யூனுஸ், நோபல் பரிசு பெற்றவர். அவர் இந்தியாவுக்கு எதிராக இந்துக்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு. அது மட்டுமல்ல, அந்த நாட்டு விஞ்ஞானி ஒருத்தன் இப்ப சமீபத்துல அவங்க பேட்டியை பார்த்தேன், வங்காளதேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் அணு ஆயுதம் தயாரிக்க வேண்டும் பாகிஸ்தானுடன் இணைந்து மிரட்டுறான். அப்ப இந்த மாதிரியான ஒரு நாட்டோட இப்ப சர்வதேச மனித உரிமை அமைப்பு அவங்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, நீங்க சிறுபான்மை இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, கடிதம் தான் எழுதியிருக்காங்க. இந்தியா அவர்களுக்கு எச்சரிக்கை தான் செய்திருக்கிறது. எப்படி பிற நாடுகளிலே பிரச்சனை என்று சொன்னால் ஐநா சபையுடைய ராணுவம் அமைதிப்படை போகும், அதே போல இந்தியா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் உடனடியாக. எல்லாரும் இப்ப எங்க கிட்ட கேட்கிறாங்க, மோடி ஆட்சி, அது கிரிக்கெட் வாரியத்துக்கு தலைவரே வந்து யாரு, நம்மாளு அமித்ஷா பையன் ஜெய்ஷா.
ஜெய்ஷா ஜெய்ஷா
ஆகவே நீங்கள் அவர்கிட்ட அவரை நோக்கி தான் போராட்டம். ஜெய்ஷாவா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த விளையாட்டு தேவையில்லை. இந்துக்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் நமக்கு இருக்கிற ஒரே நாடு இந்த நாடு தாங்க. முஸ்லீம்களுக்கு பாகிஸ்தான், பங்களாதேஷ் எத்தனையோ நாடு இருக்கு. எங்காவது உலகத்துல ஒரு மூலையில பாலஸ்தீனத்துல முஸ்லீமுக்கு பிரச்சனைனா உலகம் பூரா போராடுறான், இந்தியாலையும் போராடுறான், மவுண்ட் ரோட்லயே போராடுறான். ஆனா இலங்கையில இந்துக்களுக்கு பிரச்சனைனாலும், வங்காளத்துல இந்துக்களுக்கு பிரச்சனைனாலும், பாகிஸ்தான்ல இந்துக்களுக்கு பிரச்சனைனாலும் போராட வேண்டிய நாம் இன்றைக்கு அவர்களோடு கிரிக்கெட் விளையாடுவது என்பது சரியில்லை. ஏன்னா இந்தியா இந்து நாடல்ல, இந்தியா மதசார்பற்ற நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மை இந்துக்களாகிய நாம் உணர்வு பெற்றவர்களாக மாற வேண்டும். அந்த உணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் இந்திய அரசுக்கும் ஐநா சபைக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் ஒரு வற்புறுத்தலை சொல்லுவதற்காகவும் ஒரு அடையாள போராட்டமாக, அதே மாதிரி கோரிக்கை மனு சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு இந்து மக்கள் கட்சியின் சார்பில் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நம்ம பாரத மாதா ராமலிங்கம் ஜி வந்திருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம சண்முகையாஜி தொழிற்சங்கம், அதே மாதிரி நம்ம பிரியாமா வந்திருக்கிறாங்க, நம்ம குமரவேல்ஜி, ஆனந்த்ஜி, அதே மாதிரி சீனிவாசன், இன்னும் இங்க நிறைய நம்ம இந்து அமைப்பினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாரும் வருகை தந்திருக்கிறார்கள். ஆமா, இப்ப இந்த கிரிக்கெட் வாரி இப்ப நாங்க அங்க போகணும். இப்ப நாங்க ஒண்ணும் வன்முறை இயக்கமோ, நாங்க ஒண்ணும் போய் தகராறு பண்ற இயக்கமோ கிடையாது. கோரிக்கை மனு சமர்ப்பிக்கிறோங்கிறான், உடனே அவங்களே இங்கே வந்து வாங்கிக்கிறாங்கிறாங்க. அவங்களிடத்துல இப்பொழுது இந்த கோரிக்கை மனு சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சி இருக்கும். இந்த கோரிக்கை மனுவை நம்முடைய பொதுச் செயலாளர் குடந்தை குருமூர்த்தி அவர்களும் குமரவேல்ஜி அவர்களும் இப்பொழுது அவர்களிடத்திலே வழங்குவார்கள். கையெழுத்து போட்டிருக்கேன்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, இந்து ஒற்றுமை வெல்கவே, சனாதனம் வெல்கவே, இந்து ஒற்றுமை வெல்கவே, இந்து ஒற்றுமை வெல்கவே. நாம் எல்லாம் இந்துக்கள், நமக்கு தேவை ஒற்றுமை. வங்க தேசத்தில் துரத்துகிறான், பாகிஸ்தானில் துரத்துகிறான், காஷ்மீரில் துரத்துகிறான், இந்துக்களை துரத்துகிறான். ஒன்றுபடு ஒன்றுபடு, இந்துக்களே ஒன்றுபடு, இந்து தர்மம் காத்திட, சனாதனம் காத்திட, சனாதனம் காத்திட, இந்துக்களே ஒன்றுபடு. போராட்டம் இது போராட்டம், வங்கதேச இந்துக்களை காக்க இந்து மக்கள் கட்சி போராட்டம், இந்து மக்கள் கட்சி போராட்டம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்பொழுது இந்த போராட்டத்தினை துவக்கி வைத்து வரவேற்புரை சொல்லி நம்முடைய மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் திரு பாரத மாதா செந்தில் இப்பொழுது பேசுவார்.
பாரத் மாதா கி. அன்பார்ந்த பெரியவர்களே, பத்திரிகையாளர்களே, காவல்துறையை சார்ந்தவர்களே, பொதுமக்கள் அனைவருக்கும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இந்த நாட்டில் இந்துக்கள் எந்த இடத்திலே கொன்று குவிக்கப்பட்டாலும், இந்துக்களுடைய உடைமைகள் கொளுத்தப்பட்டாலும், இந்துக்கள் எந்த இடத்திலே நசுக்கப்பட்டாலும் தட்டி கேட்க ஆள் இல்லாத நிலையிலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே வங்கதேசத்திலே எரிக்கப்பட்டு கொளுத்தப்பட்டு எத்தனையோ இந்துக்கள் அங்கு இன்றைக்கும் நிர்கதியாக நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களுடைய உரிமைகளுக்காக இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆளுகின்ற கட்சி, ஆண்ட கட்சிகள் எதுவும் குரல் கொடுக்காத நிலையிலே இந்து இயக்கங்கள் சார்பிலே போராடக்கூட அனுமதி கொடுக்கவில்லை. தமிழகத்திலே வங்கதேசத்து இந்துக்களுடைய உரிமைகளை தட்டி கேட்க குரல் கொடுக்க கூட எங்களுடைய குரலை நசுக்கினார்கள். ஆனால் நீதிமன்றம் சென்று தடையை மீறி இந்து மக்கள் கட்சியின் சார்பில் எங்களுடைய தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் போராட்டத்தை நடத்தினார். இப்படி இந்துக்களுடைய உரிமைகள் வங்கதேசத்திலே பறிக்கப்பட்ட போது அந்த ரணம் கூட இன்னும் வடுகூட இன்னும் ஆறவில்லை. இந்த நேரத்திலே அங்கு ஏதோ இந்துக்கள் எந்த பாதிப்பும் அடையவில்லை என்பது போலவும், இந்துக்கள் அங்கு நிம்மதியாக இருப்பது போலவும், இங்கே வந்து இந்திய கிரிக்கெட் வங்கதேசத்துக்கும் சேர்த்து கிரிக்கெட் போட்டி நடத்தினால் அப்ப வங்கதேசத்தில் இந்துக்கள் சந்தோஷமாக இருப்பது போல, இந்துக்களை இவர்கள் இந்த நாட்டிலே நிம்மதியாக இருப்பது போல ஏமாற்றுவதற்காக தான் இந்த கிரிக்கெட் போட்டி நடத்துகின்றார்கள். இந்த கிரிக்கெட் போட்டி என்பது பாகிஸ்தானிலே அல்லது இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அவர்கள் அந்த நாட்டிலே கிரிக்கெட் விளையாட அனுமதிப்பார்களா? உரிமை கிடைக்குமா? ஆனால் இந்துக்கள் வங்கதேசத்திலே கொல்லப்பட்டும் கூட இங்கே வந்து கிரிக்கெட் விளையாடுகின்றார்கள் சுதந்திரமாக என்று சொன்னால், இந்திய அரசும் தமிழக அரசும் இந்திய கிரிக்கெட் வாரியமும் இங்கே உண்மையிலேயே சொல்ல போனால் இந்துக்களுடைய படுகொலைகளை மதிக்கவில்லை. இந்துக்களுடைய படுகொலையை அவர்கள் துளி கூட ஏற்கவில்லை. எனவே தான் அது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் இந்திய கிரிக்கெட் வாரியமாக இருந்தாலும் அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்துக்களுக்கு எங்கெங்கெல்லாம் பாதிப்பு வருகிறதோ அங்கெல்லாம் குரல் கொடுக்க இந்து மக்கள் கட்சி இருக்கின்றது. தமிழ் திரு தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் இருக்கிறார் என்பதால் தான் இந்த கிரிக்கெட் போட்டியை நடத்தக்கூடாது என்பதற்காக இந்த கிரிக்கெட் போட்டிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா பங்களாதேஷினுடைய இந்த போட்டி தடுக்கப்பட வேண்டும், தடை விதித்தாலும் தடையை மீறுவோம் என்பதை அறிவித்துத்தான் தலைவர் இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட chennai யிலிருந்து கோயம்புத்தூர் சென்றாலும் இது முக்கியமான விஷயம். இந்துக்களுடைய உரிமை பிரச்சனை, இந்துக்களுடைய படுகொலைகளை இவர்கள் மதிக்கவில்லை. இந்த கிரிக்கெட் வாரியத்தினுடைய செயலை கண்டித்து இந்தியா பங்களாதேஷினுடைய இந்த போட்டி தடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள்.